K Abhinaya, junior assistant in revenue department, Perambalur district.
ஊருக்குட்ட collector வந்துடுவாங்க போல இருக்கு. பெரும்பாலும் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வராங்க பாருங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னாலே ஒரு விஏஓ சொன்ன மாதிரி ப்ரொமோஷன் கடகடன்னு மக்களோட நேரடி தொடர்புடையவங்க நிறைய பதவிகள் வந்துடும். வெரி குட், வாழ்த்துக்கள். பேசுங்க.
Trichy district தான் என்னோட சொந்த டிஸ்ட்ரிக்ட். என் சொந்த டிஸ்ட்ரிக்ட் வரணும்னா அது க்ரீனிங் பண்ற என்னைக்கு நான் பண்ணுறேனோ அன்னைக்கு தான் என் சொந்த டிஸ்ட்ரிக்ட் வரணும். அதனால தான் நான் எடுத்தது வந்து பெரம்பலூர்.
பயங்கரமா இருக்கு இந்த பாயிண்ட். அடுத்து குரூப் டூல பாஸ் பண்ண பிறகுதான் அவங்க இங்க வருவாங்களாம் திருச்சிக்கு. இப்போதைக்கு அதனால பெரம்பலூரா.
ஏன்னா எங்கள் அப்பாவோட ரொம்ப பெரிய ஆசை, கார் வந்து நிற்கணும், என் முன்னாடி என் பிள்ளைய கூப்பிட்டு போவேன் அப்படின்னு நினைப்பாரு.
வெரி குட்.
ஸோ அதனால கண்டிப்பாக அது வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் தான் என் என் ஊர்லேருந்து கெத்தாக அதை போய் இறங்கினோம் கவர்மெண்ட் ஆஃபீஸராக அப்படின்னு நினைக்கிறேன். அதனால தான் எடுக்கல. ஃபஸ்ட்டு நான் சாரை பற்றி சொல்லிக்கிறேன், அப்புறம் ஃபேமிலி பற்றி சொல்கிறேன். நான் கொஞ்சம் சென்டிமெண்ட்டில் அழுதான் அழுதுருவேன். சிவகார்த்திகேயன் மதி. அந்த சென்டர் சென்டரில் தான் உட்காந்துருப்பேன். நான் வந்து எப்படின்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் ஒவ்வொரு இடம். ஃபஸ்ட்டு சென்டரில் உட்காந்துருப்பேன், அப்புறம் ஃபஸ்ட் ரோ, அப்புறம் மேலே, அப்புறம் லாஸ்ட் ரோ. இப்போ என்னோட permanent place last row. First ரோலையும் pass பண்ணல, நடு ரோலையும் பாஸ் பண்ணல, மேலேயும் லாஸ்ட் ரோ தான் பாஸ் பண்ணோம். லாஸ்ட் ரோ தான் கெத்து.
லாஸ்ட் ஒன்னா கெத்து தான். நானும் லாஸ்ட் ரோ ஸ்டூடெண்ட் தான். அது விரும்பி அனுப்பிச்சது இல்லை, ஹைட்டாலையும் அனுப்பிச்சாங்க. வி வி அல்பபெட்ல கடைசி தானே, அதன்படி எங்கனாலும் கடைசியாக தான் போவோம். ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மளும் ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் லாஸ்ட் தான். நம்ம சோட்டை சேட்டை கொஞ்சம் அதிகம், லாஸ்ட் தள்ளி விட்ருவாங்க.
ம்
அப்புறம் இன்னொன்று என்ன விஷயம்னா, அந்த சென்டரில் தான் உட்காந்துருப்பேன். ஃபஸ்ட்டு டே சார் வரல, செகண்ட் டே சார் வரல, சிடி கிளாஸு. ஓகே இப்படி தான் இருக்கும் போல அப்படின்னு நினச்சேன். மூணாவது நாள் சார் வந்தார். அங்கே உட்காந்துருந்தோம். டெஸ்ட்டு அவங்க எந்திரினாரு, நாங்கள் எந்திரிக்கல. புது ஸ்டூடெண்ட் தானே, எந்திரிக்க வேணாம் அப்படின்னு நினச்சி எந்திரிக்கல. சாருக்கு அது ஒரு பொண்ணு தெரிஞ்சுது, எந்திரிச்சு கூப்பிட்டு நீங்கள் எந்திரிக்கலன்னு கேட்டார். அந்த மாதிரி கிளாஸ் மேட் போடுவாங்களோ அதை அட்டன் பண்ணிருக்கலாம்ல ஜாக்ரபி கிளாஸ்ன்னு கேட்டார். அப்போ பார்த்தீங்கன்னா ஜாக்ரபி கிளாஸ் நாங்கள் நேற்றே அட்டன் பண்ணிட்டோம் சார், நேற்றே அட்டன் பண்ணிட்டோம்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னால், சரி அடுத்து அப்போ நமக்கு தான் அப்படின்ட்டு ஒரு கேங்காக எந்திரிச்சோம் ஒரு பத்து பேர். எந்திரிச்சினோடனே இத்தனை எரும மாடா அப்படின்னாரு. என்னது எரும மாடா அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனை எரும மாடு இருக்கீங்க, இத்தனை தடி மாடு சுற்றிட்டு இருக்கு, ஒரு தடி மாடு கிட்ட நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு கேட்கவே இல்லையே அப்படின்னாரு. ஓ ஐயோ நீ கொஞ்சம் கம்மியாக திட்டிருப்பாரோ என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டு அமைதியாக இருந்தேன். செகண்ட் டே கிளாஸ் வந்தேன். என் கண்ணுலேருந்து தானாக அழுக வருது. ஏன் அழுகிறேனே தெரில. சாரை பார்த்தோன்னே கையில் நடுங்குது, குச்சி வேற, அவ்வளோதான், கையிலேருந்து தண்ணியாக வருது. அப்புறமேட்டுக்கு அப்படியே போயிடுச்சு. சரின்ட்டு அக்காலாம் சொன்னாங்க, நீயே போய் இன்ட்ரடியூஸ் ஆகி சார்கிட்ட. நாங்கள் போனேன். சார் எப்படியும் பேரை மறந்துடுவார். ஃபர்ஸ்ட் நாள் போவேன், ரூமுக்கே போவேன், ஆன்சர் சொல்லிட்டு வருவேன், பேரை மறந்துடுவார். திருப்பி ஒரு ஒன் வீக் கழிச்சு கூப்பிடுவாரு. அதே போல் ஆன்சர் சொல்லுவேன். பேரை மறந்துடுவாரு. நான் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமான்னு மறந்துடுவாரு. இது வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்காரான்னு தெரியல. நான் எப்போ உள்ள போறேனோ சாரை பார்க்க போகும்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டின் தமிழ் மீடியமா இங்கிலீஷ் மீடியமா? சார் தமிழ் மீடியம் சார். சாங்கெட்டு படிச்சிட்டிங்களா? படிச்சிட்டேன் சார். அது ஈஸியா ஈஸியாக இருக்குது சார். இவ்வளோதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இது வரைக்குமே பேர் தெரியாது. அன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு போகும்போதும் உங்கள் பேர் என்ன, அபிநயா தானே அப்படின்னாரு. அப்போ தான் ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி படிச்சாரு, இது commission is happy to inform K அபிநயான்னு. அதுக்கு அடுத்தவே மறந்துட்டாரு. அவர் மைண்ட்ல ஸ்டோர் ஆக மாட்டேங்குது, அது ஏன்னே தெரியல. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஆயுத பூஜைக்கு நம்ம குச்சிக்கு பொட்டு வைப்பாங்க, இங்கே வச்சுடுவாங்க. நம்ம பொட்டு வச்சாலும் எப்பவுமே அதை மூணு நாளைக்கு எடுக்க, நான் பொட்டு வச்சா மூணு நாளைக்கு எடுக்க மாட்டோமே சார், குச்சியில பொட்டு வச்சுட்டாரு நீங்க மூணு நாளைக்கு பொட்டு எடுக்க மாட்டாரு அப்படின்னு நினைப்பேன். அதான் காலைல உட்காந்தோன்னே ரமேஷ் குச்சி எங்கப்பா அப்படிம்பாரு. போச்சு அவ்வளோதான். அது தெரிஞ்ச ஆன்சர் அப்படியே உள்ள போயிடும். அதுவுமே நாங்கள் குரூப் டூக்கு மேலே படிக்கும் போதெல்லாம் அப்படியே ரவுண்டாக கூட்டிகிட்டு வந்து கூண்டு கிட்ட கட்டி கொஸ்டின் கேட்பாரு. பசங்களாம் அப்படியே இருப்பாங்க. அடுத்து நம்ம தான் ரெடியாக இருக்கணும்னு அப்படியே உள்ளுக்குள்ள நடுங்கும். அப்படியே ஐயோ என்ன பண்ண போறேன்னு தெரியலன்னு சிம்பிளாக கொஸ்டின் கேட்பாரு. பண்பு பெயர் புணர்ச்சி என்னன்னு கேட்டாரு. ஈஸி, ரொம்ப சீரியஸாக கேட்டு my self ஐசியூல இருக்குது உனக்கு தெரியாதாம்மா, ஆர்வம் தூ நர்மன் இல்லைன்னு. அது வந்து அவர் கேட்டவொடனே நான் தொழிற்பயிர் சொல்றேன், இது ஈஸியானது தான், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கிறது ஒரு இது ஆன்சர் தான். அவர் கேட்டவொடனே நான் தொழிற்பயிர் விதி கொடுத்துறேன். ஏன்னா என் மண்டையில அடிப்பாரு அடிப்பாரு அடிப்பாரு. அந்த ஸ்டார் கட்லேயே நான் அதை சொல்லவே கிடையாது. அப்புறம் அப்படியே போச்சு. திருப்பி கொஞ்ச நாள் கழிச்சு இப்போ வந்து ப- பத்தாம் தேதி நமக்கு பேட்டை ரிலீஸ் ஆக போகுது, சூப்பர் ஸ்டார் வருது. அது எப்படின்னு தெரியல. இந்த பேட்டையோட சூப்பர் ஸ்டார் நம்ம சார் தான்.
ஒன்றும் கைத்தட்டல் பத்த மாட்டாதுப்பா, சும்மா பில்டப் கூட.
ஆஹ் சாரோட எல்லா கிளாஸுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் கான்ஸ்டியூஷன் ஹிஸ்ட்ரினா கொஞ்சம் அப்படி அ- தூங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு செத்தேன் அவ்வளோதான். மண்டையில ஒரு தட்டு, வாயில ஒரு பட்டாணி. வீட்டில் வந்து ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன், பட்டாணி எடுத்து வந்துருங்க மறங்க மறக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஹிஸ்ட்ரியும் கான்ஸ்டியூஷனும் வந்து அப்படியே அப்படியே அப்படி கவனிப்பேன் நான். பேசிக் கான்ஸ்டியூஷனா எங்கள் வீட்டில் கொஞ்சம் அரசியல் பொலிட்டிக்ஸில் இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும். சார் சொல்லுவார் அடிக்கடி பிஎம் பிஎம்னு. இந்த அண்ணா கூட சொன்னார் எம்எல்ஏ போகிறேன்னு. சாருக்கு ஒரு சான்ஸ் இது பிஎம் ஆனார்னா அவருக்கு பிரசிடென்ட் ஆகணும், அதான் என்னோட ஆசை. ஆனால் பிரசிடென்ட் பாபா கொஞ்சம் டம்மினால சாருக்கு ஏதாவது ஒரு பதவி போட்டு கொடுத்தாருன்னா கீழே இருந்துக்கலாம் ஆசைப்படுறேன். அந்த அளவுக்கு கான்ஸ்டியூஷன் கிளாஸ்னா அவ்வளோ பிடிக்கும். ஹிஸ்ட்ரி தான் சொல்ல வேணா, சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். என்னோட சின்ன வயசு புக்கெல்லாம் நான் வீட்டில் அப்படியே இருக்கும். ஏன்னா ஹிஸ்ட்ரியில் எனக்கு அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்ட். ஹிஸ்ட்ரி மட்டும் இல்லை, சார் எடுத்தா எந்த கிளாஸ் வேணா கவனிக்கலாம். இந்த இந்த என்னோட ஆயுஸ்ல என்ன ஆயுசை கேட்டாலும் சரி சார் கொடுக்கலாம். ஏன்னா இன்னும் ஒரு நூறு குடும்பத்தை இவரால் இந்த ஆயுசுக்கு மீறி உருவாக்க முடியும். அந்த அளவுக்கு சார் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அப் அப்புறம் சாங் கட்டை பற்றி சொல்லணும். சாங் கட்டு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்ல ஒரு நாள் படிக்கும்போது சார் வந்து இன்னும் புது ஸ்டூடெண்ட்டை படிக்க, இன்னும் பழைய ஸ்டூடெண்ட்டை படிக்கல, நீங்கள் படிச்சிட்டீங்களான்னு கேட்பாரு. நான் வந்து அவர் கேட்ட அடுத்த நாள் வந்து என்னைக்கு கொஸ்டின் கேட்டாலும் நம்ம தான் ஃபர்ஸ்ட்டாக நிற்கணும். அவர் எங்கே கேட்டாலுமே நான் தான் ஃபர்ஸ்ட்டாக நிற்பேன். ஹாஸ்டல்லாம் போக மாட்டாங்க, ஃபர்ஸ்ட்டாக நான் தான் போய் ஆன்சர் சொல்லிட்டு வருவேன். சொல்லிட்டு வந்து கிளாஸ்ல மேலே உட்காந்துப்பேன். அதுக்கப்புறம் திருப்பி வந்து சாங்கட் வந்துச்சு. சாங்கட் வந்து நிறைய பேர் மாறல, நான் உடனே சேஞ்ச் ஆகினேன். ஏன்னா ஷார்ட்கட் நான் படிக்கும்போது வந்து மனப்பாடம் ஆகும். ஆனால் வந்து சாங்கட்டில் வந்து இதான் ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். இப்போ ஐம்பத்தி ஒன்று இருக்கும்போது நமக்கு அஞ்சடி ஒரு தரமா ரெண்டு தரமா டவுட் வரும். அதே பாட்டு படிக்கும்போது சித்திரமும் கவியும் என்று சேர்ந்து நின்ற போதிலே நீதிநெறி விளக்கம் என ஐம்பத்தொன்னு கேட்டாலேன்னு வரும். ஸோ அழகா அந்த ஐம்பத்தொன்னுன்றது அழகா போய் நச்சு நடிக்கும். நமக்கு வந்து டைம் சேவ் ஆகணும் ஒன்று, இன்னொன்று ஸ்ட்ராங்காக இதான் ஆன்சர் நடிக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம அதுக்கப்புறம் சாரை சொல்லிட்டு போனால் டைம் போயிட்டே இருக்கும், எவ்வளோ வேணா சொல்லலாம்.
ஒரு பாட்டு பாடுங்க.
அல்லு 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 தள்ளு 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 அல்லு அல்லு வாருறத அல்லு வில்லு வில்லு நாக பாம்பு வில்லு அச்சச்சோ வேலி போட கண்ணி வராடா அச்சச்சோ கடலை போற நைனா வராண்டா. நான் ஏன் பாடினேன்னா இந்த பாட்டுக்காக மட்டும்தான் சாருக்கு இது வரைக்கும் வந்து தெரியாம நின்னது. ஃபர்ஸ்ட் நாள் பாட்டு வைக்கும் போது நான் அன்னைக்கு லீவு, சார் கேட்குறாரு, ரெண்டு லைனுக்கு மேலே தெரில, நிற்க வச்சிட்டாரு. அப்படியே நின்றுட்டே இருக்கேன், அடுத்த அடி தான் அப்படின்னு. அப்புறம் ஏதோ நல்ல முள்ளு, ரொம்ப நல்ல முள்ளு இருந்தாரு, போங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் நான் போயிட்டேன். அதுதான் அடுத்த ஸ்டேஜில் நிற்கும் போது கண்டிப்பாக அந்த பாட்டை பாடணும்னு தான், அது மட்டும் தான் நான் பாடாமல் விட்ட பாட்டு. ஸோ அதை பாடணும்னு தான் இன்னைக்கு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டில் வீட்டில் சொல்லணும்னா என் அம்மா அப்பாவும் இந்த இந்த உலகத்தில் இப்படி ஒரு அப்பா அம்மா கிடைப்பாங்களான்றது யாருக்குமே சொல்ல முடியாது.
Hello hello hello.
ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் முடித்தேன். ஸ்கூல் முடித்தோன்னே எங்கள் அப்பாவுக்கு நான் பெரிய லெவலில் போன ஆசை. நைன்த்து கொண்டு போய் ஹாஸ்டலில் சேர்த்தாரு. ஹாஸ்டல் பிடிக்காம கொஞ்ச நாளே வந்துட்டேன். கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தாங்க. திருப்பி லெவன்த்துக்கு ஹாஸ்டல் போவேன்னே கொண்டு போய் சேர்த்தாங்க. திருப்பி வந்துட்டேன். டுவெல்த்தில் இங்கே திருப்பி கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு சரி காலேஜாவது போவோம் பாப்பா, ஹாஸ்டல் சேர்த்து விட்டாங்க. அங்கேயும் போல வந்துட்டேன். திருப்பி இங்கே என்ன தான் ஹாஸ்டலு, இங்கே நிரந்தரம் ஆகிட்டேன். அப்போ கேட்டாங்க, எல்லா காலேஜும் விட்டுட்டா இங்கே ஜெயில் மாதிரி இருக்குது, இந்த ஹாஸ்டலில் போய் எப்படி இருக்கு? பார்க்க தான் அது ஜெயில் மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். இங்கே படிக்க படிச்சுட்டே இருப்போம். ரொம்ப சீரியஸாலாம் படிக்க மாட்டேன், ஜாலியாக தான் படிப்பேன். பக்கத்தில் ஒரு பொண்ணு படிச்சுட்டே இருக்கும். இப்போ ஒரு டவுட் பாப்பா அப்படின்னு கேட்டால் அந்த பொண்ணு இரு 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 அப்படிங்கும். இப்போ டவுட்டு தானேம்மா கேட்குறேன், இரு இரு சொல்கிறேன் சொல்கிறேன் அப்படிங்கும் அந்த பொண்ணு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ பாட்டு படிச்சுட்டு இருப்பேன். ரொம்ப ஜாலியாக தான் படிப்பேன், ரொம்ப சீரியஸாலாம் படிக்க மாட்டேன். அதே போல் நல்லா தூங்குங்க, ஆறு ஹவர்ஸ் கண்டிப்பாக தூங்குங்க, யாரும் தூங்காமல் படிக்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமேட்டுக்கு அஜித் சொல்கிற டைலாக் தான், நம்மளா யாருமே தோத்துட்டேன்னு சொன் தோத்துட்டேன்னு சொல்லும் போது நம்மளா ஒத்துக்கிற வரைக்கும் அதை நம்ம தோல்வின்னு சொல்லவே கூடாது. ஆயிரம் பேர் ஆயிரமா சொல்லுவான், நம்மனா ஒத்துக்கவே கூடாது. நம்ம என்னைக்கு நம்ம பண்ணது தப்புன்னு தெரியுதோ அன்னைக்கு தான் நம்ம ஒத்துக்கணும். அடுத்து வந்து டுவெல்த்து முடிச்சு திருப்பி இங்கே ஹாஸ்டல் வந்தப்ப திருப்பி இங்கே இங்கே போகும்போது என்னன்னா நாலு தடவை ஹாஸ்டல் போயிட்டேன். நாலு தடவை வீட்டில் நஷ்டம் தான். ரொம்ப பெரிய ஃபேமிலியில் பார்க்க தான் அப்படி இருக்கும், ஆனால் ரொம்ப பெரிய ஃபேமிலிலாம் கிடையாது, மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். எங்கள் அப்பா வந்து திருப்பி திருப்பி நீ படிக்கணும்னு தான் கொண்டு வந்து என்ன எவ்வளோ என்ன சொன்னாலும் கேட்பாரு. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் எங்கள் வீட்டில் நான் சொல்கிறது தான் கேட்பாங்க, அதுக்கு மேலே எதுவுமே கேட்க மாட்டாங்க. நீ சொல்கிற முடிவு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தான் எங்கள் வீட்டில் வந்து சூஸ் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்து இப்போ நம்ம நம்ம ஃபங்க்ஷன்லாம் தெரியும், நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி சார் விட்டுருவாரு மேக்கப் பண்ணுறதுக்காக. நம்ம அழகாக ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு ஃபங்க்ஷன்னா போய் உட்காந்துப்போம். நான் என்ன பண்ணேன், ஒரே ஒரு நாள் கடைக்கு போனப்ப என்னோட ட்ரெஸ் அந்த ட்ரெஸ் அந்த ஒரு ட்ரெஸ் மட்டும் விலை வந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அந்த ட்ரெஸ்க்கு அப்புறம் ட்ரெஸ் அந்த அவ்வளோ ரேட்டில் நான் எடுக்கல. ஏன்னா அன்னைக்கு எடுக்கும் போது எங்கள் அப்பாவோட பனியன் கிழிஞ்சிருந்தது, என் அம்மாவோட சேலை கிழிஞ்சிருந்தது. அந்த சேலை கிழிஞ்சதோட தான் என் அப்பா எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாரு. அதுல வந்து இது வரைக்கும் நான் அவ்வளோ ரேட்டு போட்டு ட்ரெஸ்ஸே வாங்கி வாங்கினது கிடையாது. ஒரு ஒரு தடவை கோயிலில் ஒரு கோயில் கட்டுற ஃபங்க்ஷன் வந்துச்சு வீட்டில். அப்போ வந்து எங்கள் அப்பா பேரை மட்டும் விட்டுட்டாங்க. கேட்டால் வந்து அந்த காசு வந்து இவரால் கட்ட முடியாது, ஏன்னா இவர் பேரில் லிஸ்ட்டில் வர வரக்கூடாது அப்படின்னாரு. இருபத்தஞ்சாயிரம் தான், அது கட்ட முடியல அப்படின்னாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரத்தை அவர் கட்டாம இங்கே கொண்டாந்து கட்டினாரு எனக்கு. இன்னைக்கு என் தலைமுறை நல்லா இருக்கும். அவர் கட்டின அந்த இருபத்தஞ்சாயிரம் தான் இன்னைக்கு என் தலைமுறை நல்லா இருக்கும். இந்த குரூப் டூ மெயின்ஸ் பாஸ் பண்ணும்போது அப்படிதான், அடுத்த ஃபீஸ் கட்டணும், மெயின்ஸ் போகலாமா வேணாமான்னு ரொம்ப யோசிச்சேன். எங்கள் அப்பா நகை இருக்குல்ல பேங்க்ல வா, உடனே வா, பேங்க்ல போய் வைப்போம், வச்ச காசை திருப்பி நாங்கள் கட்டு, ரெண்டு மாசம் தான் பாஸ் பண்ணிட்டு வரலான்னாரு எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவோட பெரிய எய்மே நான் இங்கே வந்து அடுத்து ஒரு பெரிய ஆஃபீஸில் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நிறைவேற்றுவேன். எங்கள் அம்மா வந்து எப்போவுமே நான் பாப்பான்னு தான் கூப்பிடுவேன். பார்க்க வந்து சிஸ்டர் மாதிரி இருப்பாங்க, என்னை கொஞ்சம் டை அடிச்சிருக்காங்க, நம்பாதீங்க. அப்புறம் என் பாப்பா பாப்பான்னு தான் கூப்பிடுவேன். எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து ஒரு இன்னொரு அம்மா, அம்மான்னு சொல்ல மாட்டேன் நான், இன்னொரு குழந்தை எங்கள் அம்மா. அவங்க என்னை எப்படி பார்த்துட்டாங்கன்னு தெரியாது, அவங்க இன்னும் இதுக்கு மேலே ரொம்ப சூப்பராக பார்த்துக்கணும். எங்கள் அம்மா சிரிச்சுட்டே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் ரொம்ப அழுவாங்க, ரொம்ப சிரிப்பாங்க. இப்போ இங்கே உட்காந்துருக்க முடியாது, நான் அப்படியே அமைதியாக உட்காருப்பேன். எங்கள் அம்மா சின்ன பிள்ளை மாதிரி துரு துருன்னு எங்கேயாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எப்படி சொல்றது, எங்கள் அப்பாவை விட அதிகமாக எங்கள் அம்மா லவ் பண்ணுவேன். எங்கள் அம்மா அப்பா லவ் மேரேஜ் தான், ஆனால் அதை விட அதிகமாக நான் லவ் பண்ணுறேன் எங்கள் அப்பா, எங்கள் அம்மாவை, எங்கள் அப்பாவையும். இங்கே நிற்கிறதுக்காக எங்கள் தாத்தாவும் ஒரு காரணம். எங்கள் தாத்தாவும் சித்தப்பாவும் அவங்க ரெண்டு பேரும் வந்து நான் இன்னொரு அப்பா அம்மா மாதிரி தான் எனக்கு. எவ்வளோ நான் போயிட்டு நின்னோடனே சாப்பிட்டேன்னு கேட்டுட்டு ஃபீஸ் கட்டிட்டே பாப்பான்ட்டு எடுத்து ஃபீஸ் நீட்டுவாங்க. எத்தனை பேர் எங்களுக்கு எங்களை மட்டும் தண்ணி இருக்காங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடி வந்து நான் பெருமையாக நிற்கிறேன். எங்கள் அம்மா போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணாரும் எங்கள் அம்மாவோட சம்பளம் ஏழாயிரம் ரூபா தான். அது எனக்கு மாதம் நாலாயிரத்தி ஐநூறுபா கட்டணும், என் தம்பிக்கு மெஸ் ஃபீஸ் கட்டணும், அதில் முடிஞ்சிடும். விவசாயம் பண்ணாலுமே ஒரு இயர் லாபம், அதுக்கு அடுத்த வருஷம் அதை விட நம்ம அடிமட்டமாக நஷ்டம் கிடைக்கும். அதையும் மீறி எங்கள் ரெண்டு பேரும் இன்னைக்கு படிக்க வச்சு இன்னைக்கு எனக்கு கவர்மெண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் தான் எனக்கு. அதுக்கப்புறம் சார் வந்து அவர் எனக்கு ரோல் மாடல் யாருன்னா நான் சாரை தான் சொல்லுவேன். எப்பயாவது ஒரு பீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக அவரை பீட் பண்ணுவேன். அது எனக்கு லட்சியம் இருக்குது.
யார என்னையா பார்ப்போம்.
அப்புறம் எல்லாருக்கும் வர மாதிரி இந்த கல்யாணம் அந்த இது என்கிட்ட வந்துச்சு.
இன்னொன்று விஷயம் என்னன்னா, நான் இப்போ இந்த குரூப் ஃபோரில் விஏஓவும் குரூப் ஃபோரும் வந்து கம்பைன் பண்ணது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நிறைய பசங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு இன்னைக்கு. ஏன்னா குரூப் ஃபோரில் போயிருந்தோம்னா தனித்தனியாக வச்சிருந்தாங்கன்னா நிறைய பொண்ணுங்க தான் கண்டிப்பாக உள்ளே போயிருப்பாங்க. நாங்கள் உள்ளே போகும்போது இரநூறு பேரில் நூற்றம்பது பேர் பசங்க தான் இருந்தாங்க. மீதி இருக்க ஐம்பது பேர் மட்டும்தான் நாங்கள் இருந்தோம். அந்த நூற்றம்பது பேருக்குல பாதி என்னங்க வந்து இந்த விஏஓ தான் எடுத்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து அதனால வந்து வேலை கிடைச்சிச்சு. ரெண்டு தனித்தனியாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக பசங்களுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். இன்னொரு விஷயம், ப்ரைவேட் ஜாப்லாம் இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கோங்க. நம்ம படிக்க வைக்கலாம் அவங்க. நம்ம கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு பசங்களை நம்ம படிக்க வைப்போம். எவ்வளோ நாள் நம்மளே அவங்க படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. நம்ம பற்ற இன்பம் அவங்களும் பெறணும்ல. அதனால N R I S Academy அவங்களாம் சேர்த்து விட்டுங்க.
அவ்வளோதானே? உட்காருங்க. அபிநயா, அபிராமிக்கும் அபிநயாவுக்கும் குழப்பறதுனால ஒரு தடவை அப்படி கேட்பேன், புரியுதா? அபிநயா ஆனால் அவங்க சொன்ன மாதிரி இந்த ஹாஸ்டலில் நைட் செஷன்ஸில் கொஸ்டின் கேட்கும்போது ரொம்ப ஸ்பீடாக வந்துடுவாங்க, ஃபஸ்ட்டே வந்துடுவாங்க. ஒரு ஒன் ஹவருக்கு சொல்கிறேன்னா இவங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸில் இருப்பாங்க. ஒரு நைன் ஓ கிளாக் கேட்குறேன்னா எயிட் ஓ கிளாக்கே வந்துடுவாங்க. டென் ஓ கிளாக் டார்கெட் வச்சா எயிட் தேர்ட்டி நைன் ஓ கிளாக் வந்துடுவாங்க. தொல்லை தாங்க முடியாது, வந்து பதில் சொல்லிட்டு தான் போவாங்க. அதுவும் பாட்டு பாட சொன்னால் பாடலாம் கடகடன்னு சொல்லும், இப்போ சொல்லும் கடகடன்னு சொல்லிடும் பாட்டு, கடகடன்னு சொல்லிட்டு ஓவராக படிக்குது அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லுவோம் நாங்கள். சொல்லிட்டு போயிடும். அதுக்கப்புறம் தான் மற்றவங்க ஒரு மணி நேரம் கழிச்சு தான் மற்றவங்க ஒவ்வொருத்தராக வரவே ஆரம்பிப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீட் ரீடிங் உண்டு அவங்களுக்கு. டார்கெட் கொடுத்தா ஒன் ஹவருக்கு முன்னாடியே முடிக்கிற அளவுக்கு ஹெவி டார்கெட்டாக இருக்கும். எவ்வளோ டார்கெட் கொடுத்தாலும் ஒன் ஹவருக்கு முன்னாடி வருவாங்க. ஸோ அதனால் இன்னும் அவங்க இப்போ எட்ட வேண்டிய உயரங்கள் ஜாஸ்தி இருக்குன்னு தான் அர்த்தம். அதுக்கேற்ற மாதிரி குரூப் டூ ப்ரிலிம்ஸும் பாஸ் பண்ணி மெயின்ஸ் வந்துட்டாங்க, அப்படி தானே? இப்போ தான் போனாங்க. கடவுள் பாருங்க விட மாட்டார்ல, திருப்பி எடுத்து கொண்டு வந்து விட்டாருங்க ஒரு ரிசல்ட்டை போட்டு. நான் போகும்போதே திட்டினேன், அது நான் இல்லாத அன்னைக்கு போயிட்டாங்க, இருந்திருந்தா விட்டுருக்கவே மாட்டேன், அப்படி தானே? நான் இல்லாத அன்னைக்கு போயிட்டாங்க, ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட்டிங்கிறதுனால சரி ஓகேன்னு சொல்லிட்டேன். திருப்பி பாருங்க இப்போ உடனே வர வச்சுட்டாரு கடவுள். ஸோ எட்ட வேண்டிய உயரங்கள் ஜாஸ்தி இருக்குது, திறமைகள் இருக்குது. அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷன் கருதி மேபி அவங்க சில முடிவுகள் எடுக்கலாம். ஆனால் கண்டிப்பாக மேலே மேலே போயிடுவாங்க, புரியுதா இல்லையா? பதில் சொல்லணும்னா இவங்கள பேர் வந்து பதில் சொல்லணும். பயங்கர ஸ்பீடாக வந்துடுவாங்க. ஒரு பாட்டை என்கிட்ட சொல்ல மாதிரி கடகடன்னு சொல்லி காட்டுங்க பாப்பீங்க, பாடாமல். இதே ஒன்று சும்மா சொல்லுங்க கடகடன்னு.
சார் டியூன் நல்லா தெரியும் சார். டியூனில் தான் பாட்டே படிக்க மாட்டேன். ஆனால் உங்ககிட்ட வந்தால் மட்டும் டியூன்லாம் மறந்து போய் வெறும் அந்த வேர்ட்ஸ் மட்டும் ஞாபகம் வரும். நிறைய நான் தான் சொல்லிக் கொடுப்பேன். டியூன் கேட்பாங்க வந்து என்கிட்ட தான் நிறைய பேர். டியூன் சொல்லி தருவேன். டியூன் கேட்காம அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு தடவை யூடியூப்ல பார்த்துட்டு தான் ப- படிக்கவே ஆரம்பிப்பேன். அந்த டியூன் உள்ள மண்டல ஏறினதுக்கப்புறம். ஏன்னா வந்து லாங் டைமுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து கிளாஸ்ல சார் சொல்ல சொல்ல அந்த டியூன் படிக்கவே வேணாம் பாட்டை. சார் கிளாஸ்ல நாலு தடவை பண்ணா போதும், டியூன் மண்டையில் நிற்கும். ஸோ அதனால ஆப்ஷனை பார்த்தோன்னே நமக்கு ஈஸியாக ஞாபகம் வரும். அதனால மேக்ஸிமம் டியூன் தான் பார்ப்பேன் நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே சார் பாட்டு வைக்கும் போது. ஆனால் சார் கேட்கும் போது மட்டும் அது அப்படியே வந்துட்டு கடகடன்னு வ- வ- வேட வேட வந்துட்டு போயிடும். அதனால சார் சொல்றாரு, உங்களை டியூன் தெரியும் சார்.
இந்த ஆறு ஹீரோ ஆறு ஹீரோ அதை நீங்கள் வச்சு நீங்கள் எடுத்து கொடுத்தது தானே?
சூளை மலர்கள்.
ஆரிரோ ஆரா அதை இவங்க எடுத்து கொடுத்து வச்சது தான். ஜூலை மலர்களே ஜூலை மாதத்துக்கு ஃபுல்லாகவே இவங்க வச்சது தான். அந்த பாட்டு நான் அதில் இன்வால்வே ஆகலை, ஃபுல்லாகவே இவங்களே வச்சு கொடுத்தாங்க. இன்னொன்று நவம்பர் மாதம், ஜூலையும் நவம்பரும் ஃபுல்லாக இவங்களே வச்சது தான்.
நவம்பர் மாதம்.
அந்தளவுக்கு ஏன்னா சீக்கிரம் வந்துடுவாங்க பதில் சொல்ல. ஏன் இவ்வளோ சீக்கிரம் வரீங்கன்னா அவங்க பர்ஃபார்மன்ஸ் பயங்கரமாக இருக்கும். சரி அப்போ இதை கொஞ்சம் வச்சு கொடுக்கல அப்படின்னு சொன்னால் கடகடன்னு வச்சு கொடுத்துருவாங்க. ஸோ ஜூலை நவம்பர் இவங்க வச்சது. ஆறு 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 அவங்க பாட்டு எடுத்து கொடுத்தாங்க, நான் தான் வச்சேன் அது. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஸ்பீடாக பயங்கரமாக படிக்கக்கூடிய ஆள் தான். அவள் இப்போ வரைக்கும் டச்சில் இருந்த ஆள் தான். இப்போ போயிட்டு திருப்பி வந்துட்டாங்க மெயின்ஸுக்கு. மெயின்ஸில் அடித்து தூக்கிட்டு தான் போகணும். புரியுதா? Very good. உங்கள் தெய்வத்திட்ட பேசுவோம், என்னன்னு சொல்லுவோம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்க பார்க்க. டை அடிச்சிருக்காங்களா? உங்களை
எல்லாருக்கும் வணக்கம். சாருக்கு ரொம்ப வணக்கம். ரொம்ப கஷ்டப்பட்டு எயித்துலேயே ஸ்கூல் ஃபஸ்ட்டு எடுப்பா. அப்போவே சரி நல்லா படிக்கிற அலையும் கொண்டு போய் முசிறி அமலா ஸ்கூலில் தான் சேர்க்கணும், சரி டென்த்தில் நல்ல மார்க் எடுக்கும், அது எம்பிபிஎஸ் படிக்கணும், படிக்க வைக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை. கடன் பட்டுறாவது படிக்க வைக்கணும்னு. ஆனால் அந்த ஹாஸ்டல் பிடிக்கல. திருப்பி ஒரு மாதம் அங்கேயும் இங்கேயும் பஸ்ஸில் தான் போவேன்னுச்சு அப்படின்னு திருப்பியும் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். இப்படியே ப்ளஸ் டூவில் கொண்டு போய் வெற்றி விகாஸ்னு பெரிய ஸ்கூல் கொண்டு போய் இருபதாயிரம் ரூபா பணத்தை கட்டி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு வருஷத்துக்கு நல்ல மார்க் நானூற்றி அறுபத்தஞ்சு மார்க் எடுத்துச்சு டென்த்தில். அதனால் சரி நல்லா படிக்கும், ஆயிரத்துக்கு மேலே மார்க் எடுக்கும், எம்பிபிஎஸ் படிக்க வச்சிடலான்னு சேலம் மல்லூரில் கொண்டு போய் ரொம்ப கஷ்டத்துலையும் காரில் தான் போகணும். அவங்க அப்பாவுக்கு கெத்து தான் இருக்கணும். எப்படி இருந்தாலும் பொண்ணை என்ஆர்ஐக்கு வரும்போது காரில் தான் வந்தோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பஸ் ஏறியே வரக்கூடாது, பொண்ணு பொண்ணு கஷ்டப்படாத இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவரு. அது மாதிரி கொண்டு போய் அங்கேயும் சேர்த்தோம். அங்கேயும் இருபதாயிரம் ரூபா பணம் போச்சு. போனோம் வந்தோம், முடியவே முடியாது. மகளை மகள் இருந்தால் போதும், படிக்காட்டியும் பரவாயில்லன்னு திருப்பியும் கவர்மெண்ட் ஸ்கூலில் கொண்டு வந்து சேர்த்து ஆயிரத்தி எழுபத்தஞ்சு மார்க் ப்ளஸ் டூவில் எடுத்தா. அப்போது சரி கேஎஸ்ஆரில் படிக்க வச்சா இன்ஜினியரிங் நல்லா படிக்கும், கேம்பஸில் செலக்ட் ஆகி நம்ம குடும்பம் நல்ல நிலைமைக்கு போயிடும் அப்படின்னு கொண்டு போய் கேஎஸ்ஆரில் கொண்டு போய் சேர்த்தோம். அங்கேயும் தங்கலை. ஒரு மாதம் இருந்து பஸ்ஸில் போயிட்டு வருவேன்னுச்சு. அது போக்குக்கே அவங்க அப்பா போவார். எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு, இனிமேல் இதை படிக்க வைக்கவே கூடாது, வீட்டிலேயே இருக்கட்டும்னு அவங்க சித்தப்பாவும் அவங்க சா தாத்தாவும் சேர்ந்து காசே கையில் இல்லை, வீட்டில் இருந்த அத்தனை பணத்தையும் கொண்டு போய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா கொண்டு போய் ஒரே பீஸாக கட்டணும்னு சொல்லிட்டாங்க. அவ்வளோ காசையும் கட்டணும். ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறம் அவங்க சித்தப்பாவும் அவங்க தாத்தாவும் தான் ஹெல்ப் பண்ணி இருபதாயிரம் ரூபா கட்டினாதான் கிங் காலேஜில் சேர்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி நாமக்கல்ல கொண்டு போய் இருபதாயிரம் ரூபா பணத்தை கட்டி அந்த அந்த காலேஜில் சேர்த்து படிக்க வச்சாங்க. அதனால எனக்கு அவங்களோட ஹெல்ப் இல்லைன்னா எங்கள் பொண்ணை படிக்கவே வச்சிருக்க முடியாது. அங்கே படித்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துச்சு. எம்இ படிக்கணும், லெக்சரர் ஆகணும்னு நினச்சிது. ஃப்ரெண்டு ஒருத்தங்க என்ஆர்ஐயில் சேருங்க, கண்டிப்பாக அவங்க பொண்ணு பாஸ் பண்ணிடும், ஏற்கனவே டென்த்து ப்ளஸ் டூ எல்லாத்துலேயும் ஹை மார்க்கு, தமிழ் மீடியம்னால நிறைய பிக்கப் பண்ணிக்கணும் ஃப்ரெண்டோட பொண்ணு ஜெயந்தின்னு ஒரு பொண்ணு அவங்க சொன்னாங்க. சஞ்சய் காந்தி பையன் பாஸ் பண்ணிட்டான், கண்டிப்பாக உங்கள் பொண்ணும் பாஸ் பண்ணிடும் அப்படின்னாங்க. கொண்டு வந்து இங்கே சேர்த்தேன். அதனால் வெற்றியின் பையன் தான் எங்கள் பொண்ணு இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கா. அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம்.
மொத்தத்தில் கொஞ்சம் உருப்படியாக இருந்தது இங்கே தான்.
ஆமாம், இந்த ஜெயிலில் அதாவது எங்கள் பையன் எங்கள் தம்பி பையன்
சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க, அப்பதான் தெரியும்.
இல்லை, எங்கள் சித்தப்பா பையன் ஒருத்தன் கேட்டான், எங்கே உங்கள் பொண்ணை படிக்க வைக்கிறீங்க? இப்போதான் சேர்த்துருக்கேன்ப்பா என்ஆர்ஐயில், எப்படியா கோச்சிங் அப்படின்னு எங்கள் பொண்ணுக்கிட்ட கேட்டான். எங்கள் பொண்ணு நிறையா படிக்கணும்ப்பா, என்னை பார்த்தா விடிய விடிய படிக்கிறாங்க, நான் என்னால் முடியல, நான் எப்படி படிப்பேன்னு தெரியல, பொழுதுனிக்கும் படிக்கிறாங்க, மூணு மணி நேரம் தான் தூங்குறாங்க, இருபத்தோரு மணி நேரம் படிக்கிறாங்க, எப்படி தான் படிக்கிறாங்கன்னு தெரியல. அது ஏக்கா நீ வேற ஜெயிலில் கொண்டு எதுக்கா சேர்த்த, அதில் எப்படிக்கா படிக்கும்? இல்லை, இந்த ஜெயிலில் படித்ததுனால தான் எங்கள் பொண்ணு கவர்மெண்ட் வேலைக்கு போக முடிஞ்சுது, உங்களாலையும் போக முடியும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு நாளைக்கு பாராட்டு விழாவுக்கு வருவீங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணுவேன் சிம்பிள் பார்த்தேன், கண்டிப்பாக நான் இந்த மேடைக்கு ஒரு நாள் வருவேன்னு நினச்சேன். கண்டிப்பாக என் பொண்ணு என் மேடைக்கு ஏற்றிட்டா ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வருவீங்க, ரொம்ப நன்றி.
என்ன உங்க பிஸ்னஸ் என்ன பண்றீங்கம்மா குடும்ப அளவில்?
நான் போஸ்ட் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் கிராமத்தில்.
ம்
எங்கள் பொண்ணு மூணு மணி நேரம் தான் எனக்கு வேலை. ரொம்ப கிண்டலாக பண்ணும், மூணு மணி நேரம் தான் வேலை, ஜாலியான லைஃபு, பத்து மணிக்கு திறக்கிற, ஒரு மணி ஆனால் சாத்திடுற அப்படிங்க. அந்த ஏழாயிரம் ரூபா சம்பளம் தான் இன்னைக்கு இருபதாயிரம் ரூபா சம்பளத்தை உருவாக்கிக்கிறது எங்கள் பொண்ணு அடிக்கடி சொல்லுவா. அதில் ரொம்ப நான் பெருமைப்படுறேன்.
அதான் நாற்பதாயிரம் வரைக்கும் வாங்குவாங்க குரூப் ஃபோரில், கவலையப்படாதீங்க. சொல்லுமா?
எங்கள் அப்பாவை கூட்டணும்னு ரொம்ப ஆசை எனக்கு. ஏன் அவர் வரலன்னா மைக் பார்த்தா அவருக்கும் பயம், அதனால தான் வரல. நான் கேட்டேன், காலைல வரைக்கும் வரீங்களா? இல்லை உங்கள் சார் அடிக்கடி லோக்கல் சேனல்லாம் அவங்க நீ வந்து பாராட்டு விழா போட்டாங்க, போனவுடனே மைக் கொடுப்பாரு, எனக்கு பேச தெரியாது, நான் வரலப்பா அப்படின்னாரு. இல்லைப்பா வரணும்ப்பா அப்படின்னேன். அதனால் அவர் வரவே இல்லை, அதனால தான் அவர் வரல. போடாமல் இருந்தால் ஒரு வேளை வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். இல்லை லோக்கல் சேனல்லாம் பார்க்காம இருந்தால் ஒரு வேளை வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதை பார்த்ததுனால வரல, பயந்துட்டாரு. வெரி குட். நீ இப்போ ஏதாவது ஒரு பெரிய பாட்டை ஒன்று சொல்லி தான் ஆகணும்.
சங்கீத சுவாமி சிந்தும் இமயம் ஆகாயம் வி சமுதாய சீர்திருத்த காலம் நாளை என் பக்தியே என்றும் ஒழுக்கமே நாளை வள்ளி திருமணம் கோவலன் சரித்திரம் என்றும் சதியே என் சுலோசனா சங்கீத லவகுசா பக்த பிரகலாதனே ஆகாயம் வீரம் தூவும் அபியே நல்ல தங்கி போவோமே சதியை அணுகு கொஞ்சமே தவளம் கொடி பெற நாற்பது நதியினில் நீந்தவா புத்த நேரி சுப்ரமே துடிக்கும் சங்கர் கொஞ்சமே பூவின் சுகம் பெற கோடி நதியினில் நீந்தவா மாவாய் இருந்தாலும் மாவாய் அலைவேன் இந்த பாவும் களைந்தாலும் அலையாய் விருப்பேன் உடலாய் கட்டு மனமே ஞானத்தை பிழிந்து தலை தேய்க்கும் நேரம்.